டாப் மெக்கானிக் குரூப் நண்பர்களுக்கு வண்டி டிவிஎஸ் ஐடெச், அதாவது BS4க்கு அடுத்து வந்த மாடல் செல்ஃப் வண்டி. இந்த வண்டியில் வந்து ஹாரன் வந்து நம்ம வந்து மெலடி மேக்கர் இல்லாமல் 5 பின் ரிலே வச்சு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. நான் தென்காசி மாவட்டம் JR bike electrical care சுரண்டையிலிருந்து அர்ஜுன். இதுக்கு நம்ம வந்து 2 ரிலே மட்டும் தேவைப்படும். கூடுதலாக நார்மலாக வயரிங் லைனை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னாலே தெரியும், 2 5 பின் ரிலே. அந்த 2 காமன் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, காமன் பண்ணி அவுட் எடுத்துருக்கிறது ப்ளஸ்ஸு. இது ரெண்டும் வந்து ஹாரனுக்கு போகக்கூடிய இன்புட் லைனு. அதே மாதிரி டெலிவரி ஆகக்கூடியது வந்து இதிலேருந்து வருது. அதாவது 2 எர்த்து 2 மெயினு, ஒரு இன் கொடுத்து அதாவது ரிவர்ஸ் பண்ணியிருக்கோம் லைனை வந்து. இப்போ இந்த 2 லைனில் மட்டும்தான் ஹாரனுக்குள்ள லைன் நம்ம வந்து கொடுக்க வேண்டியிருக்கும். இந்த லைன்லேயும் அதுலேயும் நடுவால் இருக்கிற லைன் வந்து காமன் எர்த்து, லூப் லைன் வந்து ப்ளஸ்ஸு. அந்த சென்ட்ரு வந்து ரெண்டும் காமனாக எர்த்து பண்ணியிருக்கனால அதை வந்து நம்ம ஹாரன் சுவிட்சில் கொடுத்துட வேண்டியதுதான். இது வந்து ரெண்டும் காமனாக இருக்கிறதுனால இதை வந்து நம்ம ஒரு பேட்டரியோடைய மெயின் சாவி போட்டால் வரக்கூடிய லைனில் கொடுத்துட வேண்டியதுதான். இவ்வளோ தான் லைன் ஒர்க்கு. பார்த்தீங்கனாலே தெரியும். மொத்தம் வந்து நம்ம தேவைப்படக்கூடியது 2 4 வயர் தான். இப்போ வண்டியில் வந்து நம்ம பார்க்குறோம் எப்படி கொடுத்துருக்கோம் லைனை பார்த்தீங்கனாலே தெரியும். அதாவது சாவியுடைய ரிட்டன் டிசி வந்து ஆன் பண்ணக்கூடிய அந்த லூப் லைனில் கொடுத்துட்றோம். இன்னொன்று வந்து நம்ம ஹாரன் பின்லேருந்து வரக்கூடிய லைன் ஒன்று, இது வந்து மெயின் லைனு, அதை தான் இப்போ இவ்வளோ நேரம் காட்டிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் ஒரு எர்த்து வந்து ஒன்று பண்ண வேண்டியிருக்கும். கூடுதலாக வந்து பேட்டரியிலேருந்து ஒரு மெயின் எடுத்து கொண்டு வந்து சென்ட்ரல் லைனில் கொடுத்து ரிவர்ஸ் எடுத்துட வேண்டியதுதான். அவ்வளோதான் வேலை. ஹாரன் வந்து உங்களுக்கு பக்காவாக இருக்கும், லைஃப் வரும், செலவும் கம்மி, காமனாக அடிக்கும். இதுதான் அந்த ஹாரன் சுவிட்சிலேருந்து வரக்கூடிய லைன். இது வந்து ரிலே ஆன் பண்ணக்கூடிய இடத்துல கொடுத்துட்றோம் சென்டரில். மற்றபடி அந்த ஒரு லைன் பாருங்கள், அந்த ரிவர்ஸ் எடுக்கக்கூடிய லைன் வந்து நம்ம வந்து பேட்டரியிலேருந்து எடுத்துருக்கோம், பேட்டரியுடைய ப்ளஸ்லேருந்து. அவ்வளோதான். இப்போ ஹாரன் எப்படி அடிக்குதுங்கிறத பாருங்கள்.
ஹாரன் வந்து நல்லா சவுண்டாக இருக்கும். ரெண்டாவது வந்து நம்ம அதை எல்லாமே பக்காவாக ஸ்லீவ் போட்டு டேப் பண்ணி டேங்க் அடியிலே ஃபிட் பண்ணிடுறோம். இப்போ பாருங்கள் ஹாரனுடைய சவுண்டு, ஹாரன் சவுண்டு நல்லாயிருக்கும். அதாவது இந்த கட் அவுட்டரில் வந்து கூட தண்ணி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது தண்ணி போனாலுமே மேக்ஸிமம் வந்து ஃபால்ட் வராது. இதை வச்சு ஏகப்பட்ட ஆல்ட்ரேஷன் நம்ம வந்து நிறையா வீடியோக்கள் போட்டிருக்கோம். அதில் இதுவும் ஒரு ஆல்ட்ரேஷன். அவர் வண்டிக்காரர் ஒரு வயசானவர், அவருக்கு வந்து ரெண்டு ஹார்ன் ஒன்று போல் அடித்தா போதும்னு சொல்கிறதுக்காக இந்த மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். நான் தென்காசி மாவட்டம் JR bike electrical care சுரண்டையிலிருந்து அர்ஜுன். நன்றி நண்பர்களே.